பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். பேஜ் நம்பர் இருநூத்தி பத்து, எளிய மார்க்கம், பாடம் பத்தொம்போது, அன்பளிப்பை இழிவாக கருதாதீர். வாழ்வி இழிவாக கருதாதீர் வாழ்வியலை குறித்த ஒரு பாடம். ஒரு மனிதரிடம் தமது அன்பையும் தொடர்பையும் வெளிப்படுத்துவதற்காக வழங்கப்படும் பொருளுக்கு அன்பளிப்பு ஹதியா எனப்படும். ஹதியா வாங்குவதும் கொடுப்பதும் சுன்னத்தாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை ஆர்வப்படுத்தியுள்ளார்கள். ஹதியா கொடுப்பதாலும் வாங்குவதாலும் அன்பு பெருகி பெருகுகின்றது. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தஹாது ஃபஇன்னல் ஹதியத துஹிபு வஹ்ரஸ் சுத்ரி. தஹாது ஃபஇன்னல் ஹதியத துஹிபு வஹ்ரஸ் சுத்ரி. தங்களுக்கிடையில் அன்பளிப்புகளை பரிமாறிக்கொள்ளுங்கள். தஹாது பரிமாறிக்கொள்ளுங்கள், அன்பளிப்புகளை பரிமாறிக்கொள்ளுங்கள். ஃப எனவே, ஏனென்றால், இன்னல் ஹதியத நிச்சயமாக அன்பளிப்பாகிறது, துதுஹிபு வஹ்ர சொதுர், சொதுர்னா உள்ளம், வஹ்ர அப்படின்னா குரோதம், உள்ளத்தில் இருக்கக்கூடிய குரோதத்தை துதுஹிபு போக்கி விடுகின்றது அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகா சொல்லி காட்டுகிறார்கள். அன்பளிப்புகளின் ஒழுக்கமாகிறது. எவ்வளவு அற்பமான அல்லது குறைவான பொருள் அன்பளிப்பாக வளர்ந்தா வள வந்தாலும் அதை மனமகிழ்ச்சியுடன் வாங்கி கொள்ள வேண்டும். அதை இழிவாக எண்ணக்கூடாது. சிலர் தம்மிடம் வரும் ஒரு ஹதியா குறைவாகவோ அல்லது அற்பமாகவோ இருந்தால் அதற்கு நன்றி சொல் நன்றி சொல்வதற்கு பதிலாக அதை கேவலமாக நினைக்கின்றனர். இது நல்ல பண்பல்ல. இது இஸ்லாமிய பண்பாட்டிற்கு மாறுபட்டதாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், ஒரு அண்டை வீட்டார் அடுத்த அண்டை வீட்டாரின் அன்பளிப்பை கேவலமாக நினைக்க வேண்டாம். எனவே ஒவ்வொரு முஸ்லிமும் ஆர்வத்துடனும் ஆசையுடனும் அன்பளிப்புகளை ஏற்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மக்களின் மனங்களை ஒருபோதும் புண்படுத்தியதில்லை. ஒரு சமயம் நபி அவர்களுக்கு ஒரு சஹாபி படங்கள் நிறைந்த ஒரு போர்வையை அன்பளிப்பாக அனுப்பினார்கள். நபி அவர்கள் அதை திருப்பி அனுப்பிவிட்டு அவரிடமிருந்து ஒரு சாதாரண போர்வையை அதற்கு பகரமாக கேட்டு வாங்கி கொண்டார்கள். விளக்கம்: நபி அவர்கள் போர்வையை திருப்பி அனுப்பிவிட்டு வேறொரு போர்வையை கேட்டு வாங்கி கொண்டது அவரது உள்ளத்தை உடைக்காமல் இருப்பதற்காகத்தான் அப்படிங்கிறத நம்ம சொல்றாங்க. சுபஹானல்லாஹ். அன்பளிப்பு என்பது இஸ்லாமிய மார்க்கத்துல ஒரு சிறந்த ஒரு வார்த்தையை கொண்டு உப கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்கு. ஹதியா அப்படிங்கிறது. ஹதியா என்பதை நம்ம என்ன செய்யறோம்னா, அதாவது ஒரு வேலைக்கு வேலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கூலிக்கு ஹதியா அப்படின்ட்டு நம்மளுடைய பார்வையில். ஆனால் ஹதியா என்பது அன்பளிப்பு என்பது என்கின்ற ஒரு சொல்லில இருந்து வர்றது தான், சரிங்களா? அதே போல பெண் பெண் பிள்ளைகளுக்கு ஹாதியான்னு பேர் வைப்போம். ஹாதியத்து நிசான் பேர் வைப்பாங்க, ஹாதியத்து நூறுன்னு பேர் வைப்பாங்க, நல்ல பேர் தான். அதே போல ஹிதாயத் என்பதிலிருந்து வருவது தான் ஹதியா. ஹிதாயத் என்கின்ற நேர்வழியை அல்லாஹ் நமக்கு அன்பளிப்பா கொடுத்தான். புரியுதுங்களா? ஏன் அந்த வார்த்தை வருதுங்கிறது புரியுதா? இறைவன் நமக்கு ஹிதாயத் என்கின்ற நேர்வழியை நமக்கு அன்பளிப்பா கொடுத்ததுனால அந்த வார்த்தை ஹதியா, அன்பளிப்பு அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிறோம். சரி, இஸ்லாமிய மார்க்கத்துல அன்பளிப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா, ரசூல்லா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போல வாங்குவதும் கொடுப்பதும் சுன்னத். ஒரு சில பேர்கிட்ட என்ன அப்படின்னா இன்கமிங் மட்டும்தான் இருக்கும், அவுட் கோயிங் போகவே செய்யாது. அது வந்து அது அன்பளிப்பு பரிமாற்றம் இல்லை, புரியுதுங்களா? அப்போ நம்மகிட்ட இருந்து நம்ம நம்ம கொடுக்குறாங்க அப்படின்னா அதே போல் நம்ம என்ன செய்யணும்? ம் இப்போ நம்ம நம்ம வந்து அண்டை வீட்டுக்காரர்கள் ஒரு குழம்பு கொடுக்குறாங்க அப்படின்னா நமக்கு நாளைக்கு நம்ம ஒரு கிரேவி கொடுக்கணும், ஒரு சாப்பாடு கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுக்கல் வாங்கலோடு இன்ஷா அல்லாஹ் இருப்பது தான் அன்பளிப்பின் ஒரு அழகான அமைப்பு. சரி, இப்போ நாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபியின் நபித்துவத்தின் அடையாளமாக அன்பளிப்பை அவர்கள் மறுக்க மாட்டார்கள்ங்கிறது இருக்கு, வேதத்திலே இருக்குது. அதுக்கு முன்னால் வந்த வேதம். சல்மான் ஃபாரிஸ் இருக்கிறார்ல, அவர் வரும் பொழுது சுபஹானல்லாஹ் பல அந்த வரலாறுலாம் தெரியும். ஒரு வேத பண்டிதர் ஒரு கிறிஸ்டின் ஆலயத்துல போய் அங்க பணிவிடை செஞ்சு அவர் ஐயோ உடச்சிட்டேன்டா இல்லை அங்க பணிவிடை செஞ்சு பாத்தீங்கன்னா அவர் ஒரு அந்த அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிகுறிகளை அவர் வேத பண்டிதர் சொல்லி அவர் வந்து அன்பளிப்பு ஏற்றுக்குருவாரு, ஜக்காத் சதக்கா பொருட்களை வாங்க மாட்டாரு அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது கூட்டத்துல இருக்கக்கூடிய அந்த சபையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சில சத சதக்கா பொருட்கள் ஜக்காத் பொருட்கள் கொடுக்கப்படுது, அவங்க மறுக்கிறாங்க. அன்பளிப்புகள் கொடுக்கப்படுது, அல்லாஹுடைய இதுல வாங்கிக்கிறாங்க. இதை பார்த்துதான் சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்துல இணைஞ்சுக்கிட்டாங்க. சுப்ஹானல்லாஹ். ஏன்னா இது ஒரு அடையாளமா இருக்குது. இப்ப அன்பளிப்பு என்பது நபித்துவத்தின் ஒரு அடையாளம். அந்த அன்பளிப்பை ரசூலுல்லாஹ் வாங்கியிருக்காங்க, அதே போல கொடுத்திருக்கிறாங்க. நிறைய அன்பளிப்புகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்திருக்கு. அக்தர் அதிகமா அன்பளிப்பா வரும். அடிமை பெண்களையும் அதிகமா அன்பளிப்பா வந்திருக்கு. நஜ்ஜாசி மன்னர் கூட என்ன செய்வாரு, அடிமை பெண்ணை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்பளிப்பா கொடுத்து விடுவாங்க. அவங்க தான் இல்ல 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 ஏதோ ஒரு மன்னர் தான் அன்பளிப்பா ரெண்டு அடிமை கொடுத்து விடுவாங்க. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஹ் மாரியத்துல் கிபித்தியா அவங்க தான் அடிமை பெண்ணா வந்து கொடுக்கப்பட்டிருப்பாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அது மன்னரோ யாருன்னு தெரியல. அந்த மாரியத்துல் கிபித்தியாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் செஞ்சிருப்பாங்க. அது ஒரு அடிமை பெண் தான், புரியுதுங்களா? இல்ல இல்ல ஒரு அன்பளிப்பா தான் வந்திருக்கு, சரிங்களா? சரி, அப்ப ஹைர். அப்ப அந்த அடிமை பெண்ணாக அன்பளிப்பாக அடிமை பெண்களை ரசூலுல்லாஹ் கொடுக்க கொடுத்திருக்கிறாங்க. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆஹ் அப்பப்ப தேனை அன்பளிப்பா வந்து கொடுப்பாங்க, பேரித்தம்பழங்களை அன்பளிப்பா கொடுப்பாங்க. ஒருத்தர் கூட என்ன செஞ்சாரு, தேன் வியாபாரிய ஸ்ட்ரைட்டா கூட்டிட்டு வந்து அல்லாஹ்வுடைய தூதரே தேனை வாங்கிக்கோங்க, காசை நீங்களே என்ன செஞ்சிருங்க கொடுத்துருங்கன்னு சொல்லி ஒரு இது என்ன அன்பளிப்புன்னு கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதரே உங்களுடைய நேசம், உங்களுக்கு தேனு பிடிக்கும்னு எனக்கு தெரியும், அந்த பிடிக்கிறதுனால கையோட கூட்டிட்டு வந்துட்டேன் அவரை, ஆனா என்கிட்ட காசு இல்லையே அப்படிம்பாங்க. சுபஹானல்லாஹ். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பளிப்பாக கொடுக்கப்பட்ட பொருட்களை அற்பமாக கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுத்தாலும் மறுக்கவே மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் மனமுகர்ந்து ஏத்துக்குருவாங்க. அதே போலத்தான் நாமளும் ஒரு ஏழை எளிய எளியவர்கள் இல்லை நமக்கு வரக்கூடிய சில அன்பளிப்பான பொருட்கள் நம்மளாம் என்ன செய்வோம்னா சில நேரம் அதை சில நேரம் அதை ஏற்றுக்கவே மாட்டோம். இது என்ன இப்படி கொடுத்துருக்காங்க, இது மட்டமாக இருக்குது, ஒரு இந்த சேலை இப்படி இருக்குது, இந்த அரிசி இப்படி இருக்குது, இந்த உணவு இப்படி இருக்குது. நம்ம என்ன செய்யறோம், அதை நம்ம ஏற்றுக்கிறதுக்கு ஒரு மனசு ஏற்றுக்குருவோம். பட் அதில் ஒரு சின்ன ஒரு குறைய என்ன செய்யறது சொல்லுவோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். ம் ம்
சாப்பாடு சொல்லி பன்னெண்டு மணிக்கு வர்ற சோறு ஒரு மணிக்கு கொடுத்தா வாங்க மாட்டோம்.
ஆமா, சரி, அப்படிலாம் செய்யக்கூடாது. சரியா? ஹைர் செய்யக்கூடாதுமா. நமக்கு அன்பளிப்பா அற்பமா வந்தால், அதனால தான் அல்லாஹ் குரான்ல சூரத்துல் மாஊன் அப்படின்ட்டு ஒரு சூறாவே வச்சிருக்க. மாஊன்னா என்னது? அற்ப பொருள். அற்ப பொருள்னா அந்த காலத்துல இருந்த அற்ப பொருள் என்ன தெரியுமா? கை, அதாவது கிணற்றை இறக்கக்கூடிய கயிறு, தைக்கக்கூடிய ஊசி, நூலு, நமக்கு சொல்றோம் இல்லையா உப்பு புளி மிளகான்னு சொல்றோம் இல்லையா, அது எல்லாமே அற்ப பொருட்கள்ல அடங்கிரும். அந்த அற்ப பொருளை கூட அன்பளிப்பா கொடுத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் அதை நம்ம என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் வாங்கி கொள்ள வேண்டும். அது குறை சொல்லக்கூடாது. இஸ்லாமிய அது அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னத். அதே போல ரசூலுல்லாஹ் தனக்கு பிடிச்சதை அன்பளிப்பா கொடுத்திருக்கிறாங்க. ஒரு பெண்ணை வந்து கொடுத்த அந்த ஆடைய ஒரு சஹாபி வந்து கேட்டதுனால கொடுத்துடுறாரா? உடனே கொடுத்துருவாங்க. அதே போலத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த கனிமத் பொருள்ல அவங்களுடைய பங்கா, நபிக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பங்கா ஒரு ஆட்டு மந்தை கிடைச்சிச்சு. பங்கிட்டு கொடுக்கறதுல ஐந்து பிரிவா பங்கிட்டு கொடுப்பாங்க கனிமத் பொருட்களை, முஹாஜிர்களுக்கு, அன்சாரிகளுக்கு, புதிதாக இஸ்லாத்துல வந்தவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பங்கீட்டுல இது ஒரு பங்கீடு வருது. அப்பதான் ஒருத்தர் காட்டரபி, ஒரு காட்டுவாசி, கிராமவாசி, சாரி கிராமவாசி என்ன செய்வாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடி வருவாங்க. வரும் பொழுது சஹாபாக்கள் நின்று பேசிட்டு இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்கிறேன். பேசிட்டு இருக்கும்போது ஒரு ஆட்டு மந்தையை பார்ப்பாரு அந்த கிராமவாசி. பார்த்த உடனே இது யாருடைய ஆட்டு மந்தை அப்படின்னு சஹாபாக்கள்கிட்ட கேட்கும்போது இது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மாட்டு மந்தை. அப்படியா, ஆடு கேட்டா கொடுப்பாரா அப்படின்னு கே அப்படின்னு சஹாபாக்கள்கிட்ட கேட்பாங்க. நீங்க கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டுக்கு முன்னாடியே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே வருவாங்க. வந்த உடனே எனக்கு ஒரு ஆடு கிடைக்குமா அப்படின்னு கேட்பாங்க. ஆ, தாராளமா எடுத்துக்கோங்க. எத்தனை ஆடு எடுக்க, உங்களுக்கு எத்தனை ஆடு வேணும்? எனக்கு இந்த ஆட்டு மந்தையே வேணும். அப்படியே எடுத்துட்டு போங்க. அப்படியே வந்தவர் கிராமவாசி ஆட்டு மந்தையுமே ஓட்டிட்டு போவாராம். போவையில எப்படி சொல்லிட்டு போவார்? வறுமைக்கு அஞ்சாத வாரி வழங்கக்கூடிய ஒரு மனிதரை பார்க்க வேண்டுமா, இவரை பார்த்துக்கோங்க. ஏன்னா ரசூலுல்லாவுக்கு தேவை உண்டு. வறுமைக்கு அஞ்சாத மனிதர். அவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீடும் வாசலும் அப்படியே மங்கள் மாளிகையாவா இருந்துச்சு. சுப்ஹானல்லாஹ். அவங்க நம்ம ஹதீஸ்ல படிக்கிறோம் இல்லையா, முதல் பிறை, இரண்டாவது பிறை, மூன்றாம் பிறை வரைக்கும் வீட்டுல அடுப்பு எரியாம இருந்திருக்குங்கிறத நம்ம பாக்குறோம். மூன்று பிறைகள் வரைக்கும் அந்த அளவுக்கு நபியுடைய தேவைகள் இருந்தாலும் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அன்பளிப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. அந்த காட்டருவி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கிராமத்துல எல்லாம் சொல்லி இஸ்லாத்துல இணைஞ்சதாக ஒரு வரலாறு சொல்லப்படுது. சுப்ஹானல்லாஹ். இப்படி நாமளும் கொடுக்கணும். அதே போல கொடுக்கக்கூடிய அன்பளிப்புகளை வாங்கும் பொழுது குறை சொல்லாமல் அந்த அன்பளிப்புகள் அற்பமா இருந்தாலும் வாங்கி கொள்ள வேண்டும். ஆனால் சில பேர் அன்பளிப்புகளை வாங்கி கொள்வதை குறைத்து கொள்ளணும். யார் அப்படின்னு சொன்னா பதவியில் இருப்பவர்கள், ஒரு பொறுப்புல இருக்கிறாங்க. ஆஹ் உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய காலத்துல அமைச்சர்களுக்கு, ஆளுநர்களுக்கு உமர் ஒரு ஷர்த்தாவே கொடுப்பாரு. நீ பதவியில இருக்கிற அப்படின்னு சொன்னா அவங்க கொடுக்கக்கூடிய அன்பளிப்புகளை வாங்குவதை குறைத்துக்கொள். ஏன் அப்படின்னு சொன்னா ஒரு ஒரு இறைநேசருடையது நம்ம ஒரு வரலாறு பார்த்தோமா, கால் நீட்டிட்டே உட்கார்ந்துருப்பாரு, அரசர் வாராரு, காலை மடக்கு அப்படின்னு சொன்ன உடனே நான் காலை மடக்கணும்னா நாளைக்கு ஆஹ் ஆமா, இல்ல காலை மடக்காம உட்கார்ந்துருப்பாரு, அன்பளிப்புகளை கொடுத்து விடுவார் அந்த அரசர். ஏதோ ஒரு இதுக்காக ஒரு இறைநேசரா இருக்கிறாரே, ஒரு ஆலிமா இருக்கிறாரே, அன்பளிப்பை கொடுத்து விட்டா அவர் என்ன செய்ய மாட்டாரு, வாங்க மாட்டார். ஏன் அப்படின்னா நான் இன்னைக்கு கையை நீட்டினா நாளைக்கு என்ன செய்ய முடியாது, காலை மட காலை நீட்ட முடியாதுல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அப்ப அந்த பொறுப்புல இருக்கக்கூடிய மனிதர்கள் அன்பளிப்புகளை வாங்குறத என்ன செஞ்சுக்கிறணும், குறைத்துக் கொள்ளணும். ஏன்னா அந்த நேரத்துல ஐயோ இவங்க கொடுத்துட்டாங்களே, இவங்களுக்கு நம்ம அதை வழி வழி பணிஞ்சு அடிப்பணிஞ்சு நம்ம போகணுமே அப்படிங்கிற அந்த எண்ணம் வருவதின் காரணமாக. சரியா? அதனால இன்ஷா அல்லாஹ் ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அது அது ஒண்ணு, அது இருக்குது. ஆசையோட கொடுக்கணும். சரி, கொடுக்கக்கூடாது. நம்மளுடைய குறைகளையோ நம்மளுடைய தவறுகளையோ இல்லை நம்ம வேற நாளைக்கு இவங்க உபயோகப்படுவாங்க அப்படிங்கிறதுக்காகவே என்ன செய்யக்கூடாது, கொடுக்கவும் கூடாது. சரி, அப்போ இந்த ஒரு விஷயத்தையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். சரி, இங்க ரசூலுல்லாஹ் ஏன் அந்த போர்வையை மறுத்தாங்க அப்படின்னா படங்கள் போட்டிருக்கு, அதனால தான், வேற எதுக்காகவும் இல்லை. அதே போல அன்பளிப்புகள் கொடுக்கப்படக்கூடிய அன்பளிப்பு ஆஹ் ஹராமான விஷயமா இருந்தால், ஹராமானது அப்படின்னு சொன்னா உதாரணமா என்ன சொல்லலாம், இந்த உருவம் இல்லது ஓகே, இது பொதுவான இது. ஒரு ஆணுக்கு ஒரு ஆணுக்கு ஒரு பட்டாடை கொடுக்குறாங்க, அது ஒரு ஹராம் தானே. இப்படி ஹராமான அன்பளிப்புகள் கொடுத்தால் முற்றிலும் என்ன செஞ்சுக்கிறணும், மறுத்துக்கிறணும். மறுத்து இதுக்கு பதிலாக ஏதாவது கொடுங்க. ரசூலுல்லாஹ் சொன்னது போல அவங்க மனசு கஷ்டப்படாம இருக்கிறதுக்கு அதுக்கு பதிலாக வேறு ஒன்றை கொடுங்க. சாதாரண ஒரு ஆஹ் போர்வையை கேட்டிருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த விஷயத்தையும் இந்த அன்பளிப்புகளுடைய இதுல நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறணும். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அதே போல அன்பளிப்புகளை நம்ம மாற்றி கொண்டிருக்கும் பொழுது அதிகமான அன்புகளும் மாறும். ஆஹ் அதே போலதான் இப்ப கணவன் மனைவி சண்டை போட்டாங்கன்னு நினைச்சுக்கோங்க நினைச்சுக்கோங்களேன், மாலை சாயிர நேரம் ஏதாவது பிடிச்ச விஷயத்தை வாங்கி கொடுத்துட்டாங்கன்னா அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. ஆமா, அது போலதான் எல்லா இதுலயுமே எல்லா உறவுகள்லயும் அன்பளிப்புகள் இருக்கணும். ஆமா, சரி, ரைட். அதனால நம்ம அதாவது ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு மத்தியில, கணவன் மனைவிகளுக்கு மத்தியில இந்த மாதிரி உறவுகள் வந்து நீடித்து அன்போடு இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அன்பளிப்புகள் ஒரு பாலமாக இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள வேண்டும். சரி.